வணக்கம். செம்பியன் செல்வியின் வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைவரும் வாழ்க வளமுடன். இப்போ இன்றைக்கு ரெண்டு சொல்லு பார்க்கலாமென்று நினைக்கிறோம். கோள் என்ற ஒரு சொல்லும் பார்ப்போம், மற்ற அந்த மின் ஒளி என்ற சொல்ல பார்ப்போம். மின் ஒளி என்றா என்ன? மின்னுகின்ற ஒளி. அப்போ அந்த மின்னொளி தான் பிறகு அது மாறி வந்து ஒளி மின் என்று அந்த மின் வந்து பின்னுக்கு போகுது, ஒளி முன்னுக்கு போகுது. அப்போ ஒளி மின் வந்து தான் லமின், LUMIN. அது லமினோ லுமினோன்னு சொல்ற இப்போ ரெண்டு விதமாக சொல்லலாம், நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அதை அந்த சொல்லு வந்து லட்டின்ல வருகுது, LUMIN லமின் என்ற சொல்ல இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அது வந்து ஆங்கிலத்துக்கு வரைக்க லமினரி என்ற சொல்ல மாறுது. எல் அந்த MINக்கு வங்கால NARY என்று வருது, லமினரி என்று வருது. அப்போ இந்த தமிழ் சொல் வந்து மின்னொளி, மின்னுகின்ற ஒளி என்ற அந்த சொல்லு அந்த முன்னுக்கு பின் மாறி ஒளி மின் என்று சொல்லி வந்து அந்த லமின் லமினரி என்ற சொல்ல வருகிறது. இன்னொன்று நாங்கள் பார்ப்போம். இப்போ நேரடியாக ஒளியை தாரதன இதுகள் வந்து உடுக்களும் ஞாயிறும் தான் அதுல இருந்து நேரடியாக நாங்கள் ஒளியை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஆனால் அதே வழியில கோள்கள் வந்து அங்கு அதுகளில் இருந்து ஒளியை அந்த பெற்றுக்கொண்டு கொள் அந்த ஒளியை ஞாயிறிலிருந்து உடுக்கள்ல இருந்து பெற்றுக்கொண்டு திரும்ப எங்களுக்கு அது தருகுது. அதை நாங்கள் கோள் என்று சொல்லி சொல்லுவோம். அப்போ கோள் என்று சொன்னால் ஒன்றிடமிருந்து ஒன்றை பெற்று, இப்போ ஒன்றிடம் என்று சொன்னால் இப்போ கதிரவனிலிருந்து ஒன்றை பெறுகுது, என்னத்தை பெறுகுது? ஒளியை பெறுகுது, பெற்று இன்னொன்றுக்கு அது வழங்குது, திரும்ப எங்களுக்கு அது வழங்குது. அதுதான் அந்த கோள் என்ற சொல்ல குறிக்குது. அப்ப அந்த கோள் என்ற சொல்ல நீங்கள் நார்மலா இப்ப ஊர்களில் கோள் ஆக்கள் கோள் சொல்லுவினம் என்று சொல்லி வந்தானே. அப்ப கோள் சொல்லுவினம் என்று சொன்னால் என்ன? ஒருத்தர் சொல்ற சொல்ல அவர் வேண்டி பிறகு திருப்பி மற்றாக்களுக்கு அதை கொடுக்கிறது. அப்ப இந்த கோள் சொல்ற அந்த சொல்லு வந்து ஊர்ல சொல்ற அந்த அதுக்கு நல்ல செயல் இல்லை சொல்ற அந்த சொல்லு வந்து இந்த கோள் என்ற கோள்கள்ல இருந்து வார அந்த சொல்லுல இருந்தால் இது வந்திருக்கு. அப்ப கோள் வந்து என்ன மாதிரி வருதுன்னா கொள். இப்போ கதிரவன்ல இருந்தோ விண்மீன்ல இருந்தோ நாங்கள் அந்த ஒளியை கொள்ளுறோம். அப்ப அந்த கொள் என்ற சொல்லுதான் கோள் என்று சொல்லி கொள் பிறகு கோளா மாறுது. அப்ப இந்த சொல்லுதான் இந்த கோள் என்று சொல்லி ஏன் அந்த கோள் என்ற சொல்லு கோள்களுக்கு வருகுது. அதே சொல்லத்தான் நாங்கள் ஊர்ல இவ இந்த ஆக்கள் எங்களுக்கு கோள் சொல்லுவோம். என்ன சில ஆக்கள் கோள் சொல்வினோம் என்று சொன்னா, கோள் என்று சொன்னால் அவை ஒரு தரட்டை இருந்து ஒரு தர சொல்ற தகவலை செய்தியை இன்னும் மற்ற ஆக்களுக்கு அவை திரும்ப கடத்துவினோம், அதுல கொஞ்சம் கூட்டி கடத்துவினோம், குறைச்சி கடத்துவினோம். அதால நிறைய பிரச்சனைகளும் ஊர்ல வரும் என்று உங்களுக்கு தெரியும். அப்ப இன்றைக்கு இந்த சொல்லு உண்மையிலே ஒரு இந்த கோள் என்று சொல்ல நான் பாவிக்கணும் என்ன சுவாரஸ்யமா இருந்தது. இந்த சொல்ல கேட்க நல்லா இருந்தது இந்த சொல்லு வந்து. ஆனா உண்மையிலே எனக்கு இந்த முதல்ல இந்த கோள் என்று ஆக்கள் கோள் சொல்றது அந்த சொல்லு இதுல இருந்து வருதுன்னு உண்மையா தெரியாது எனக்கு. நான் இந்த புத்தகத்தை வாசிக்கதான் அவ்வளவு அருமையான அந்த தமிழ் வந்து எவ்வளவு ஒரு ஆழமான விஷயங்களை எங்களுக்கு சாதாரணமா அதை கடத்தி கொண்டு போகுது. என்ன நாங்கள் ஆக்கள் கோள் சொல்றோம் என்று சொல்லிட்டு போவோம். ஆனா அந்த கோள் என்று சொல்லி பாத்தீங்களா எப்படி அது வருகுது என்று சொல்லி கொள் கோள். அப்ப உண்மையில அந்த கோள்கள் என்ன மாதிரி அந்த ஒளியை பெருகுது என்ற அந்த அடிப்படையில தான் இந்த கோள் என்ற அந்த சொல்லே வந்திருக்குது. அந்த அந்த இதுகளுக்கு நாங்கள் இப்ப ஆங்கிலத்துல பிளனேட் சொல்லுவோம் என்ன, அதுக்கு நாங்கள் இந்த கோள் என்ற சொல்லு வந்து தமிழ்ல அது அந்த கொள் ஒன்றிலே இருந்து ஒண்ட கொள் கொண்டு அந்த கொண்டதை திருப்பி பிறருக்கு அதை கொடுக்குறது. அந்த அந்த சொல்லிலிருந்து அந்த கோள் என்ற சொல்லு வருகுது. அப்ப ரெண்டு சொல்லு பார்த்தோம். ஒன்றை நாங்கள் வந்து மின்னொளி என்று சொல்ல பார்த்தோம், ஒளிர்கின்ற ஒளி என்று. அது வந்து மாறி இந்த மின்னொளி ஒளி மின் என்று சொல்லி எப்படி ஆங்கிலத்துக்கும் என்ன லத்தீனுக்கும் ஆங்கிலத்துக்கும் போனதுன்னு சொல்லி பார்த்தோம். மற்றது சாதாரண வழக்கு சொல்லு, அந்த கோள் சொல்றது என்ற சொல்லு கூட இந்த கோள் என்ற சொல்லி இருந்தால் வந்திருக்குது என்று சொல்லி அதை பார்க்கக்குள்ள உண்மையே எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஆனா அந்த தமிழின் அந்த என்னன்னு சொல்றது ஆழத்தை பார்த்தோம். நாங்கள் சாதாரண சொல்லுகள் கூட எவ்வளவு ஒரு கருத்தோட எங்களுக்கு நாங்கள் அந்த இதுகளை அந்த எங்களோட நாளாந்த வாழ்க்கையில வந்து நாங்கள் இதெல்லாம் கையாண்டு கொண்டு இருக்கிறோம். ஆனா நாங்கள் அந்த அப்படி அதை பெருச அளவுக்கு நாங்கள் நினைச்சு பார்க்கறது இல்லை. ஆனா இந்த புத்தகத்தை வாசிக்கக்குள்ள எனக்கு இந்த இது வந்து உண்மையில ஒரு நல்ல தகவலா இருந்தது. உங்களுடைய பகிர்ந்து கொள்ள வேணும் என்று நினைச்சேன்னா நல்ல தகவல்னு நம்புறேன், நீங்கள் ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, மீண்டும் இன்னொரு ஒரு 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 சின்ன சின்ன சொல்லு எல்லாம் இதுல வரும் உங்களுக்கு. நான் சின்ன கணக்க சொல்லல, அது என்ன சின்ன சொல்லி சொல்லிக்க உங்களை நீங்களும் அதை கூட உள்வாங்குவீங்க. அப்ப இன்றைக்கு இந்த சொல்ல பார்த்தோம். அடுத்த தமிழின் தொன்மம் என்றதுல இன்னொரு வேர் சொல்லோ இல்லாட்ட ஒரு மூளை சொல்லோ இல்லாட்ட ஒரு சொல்ல நாங்கள் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.